வேட்டை கருப்பசாமியின் வரலாறு. புதுக்கோட்டை மாவட்டம் விராலிமலை அடுத்த சரளப்பட்டி மற்றும் மந்தினிப்பட்டி என்ற கிராமத்தில் இடையில் ஒரு குளம் ஒன்று உள்ளது. இந்த குளத்தின் பெயர் ஆட்டமட்டி குளம். அந்த குளத்தின் நடுக்கரையில் அமைந்துள்ளது அந்த வேட்டை கருப்பசாமியின் கோயில். இந்த கோயிலுக்கு ஆண்கள் மட்டுமே செல்ல வேண்டும், பெண்கள் இங்கு வர அனுமதி இல்லை. இந்த கோயிலில் பதினெட்டு கரை, அதாவது பதினெட்டு பட்டிக்கும் காவல் தெய்வமாக உள்ளது. இந்த வேட்டை கருப்பன் கோயிலுக்கு பெண்கள் வந்தால் அந்த கரையிலேயே நிற்பது வழக்கம். கோவிலின் பிரசாதத்தை கூட ஆண்கள் மட்டுமே வைப்பார்கள், வீட்டிற்கு கொண்டு செல்ல அனுமதி இல்லை. கோவில் பூசாரி மட்டுமே தைரியமாக இருப்பார். ஆனால் அந்த பூசாரி செய்த சிறு தவறினால் பூசாரி வம்சம் இல்லாமல் போனது. வழி வழியாக வேட்டையன் கோயில் பூசாரி பட்டம் அவர்கள் வம்சத்திற்கு மட்டுமே வந்தது. ஆனால் இப்போது வடமலை என்பவருக்கு ஊர் மக்கள் ஒரு மனதாக அவரை பூசாரியாக தேர்ந்தெடுக்கப்பட்டார். அதற்கு முன் பூசாரி வீட்டில் சும்மா வேலைக்கு சேர்ந்த அவர்களின் தோட்டத்தை பார்த்து கொண்டிருந்தவர் ஆறுமுகம். அச்சமயம் வரை சரியாக சென்று கொண்டிருந்தது அவர் வாழ்க்கையில். அதன் பிறகு அவர் தெய்வ குத்தத்திற்கு ஆளானார். வேட்டை கருப்பு ஆறுமுகத்தின் குடும்பத்தில் ஒரு உயிர்காவு வேண்டும் என வேட்டை கருப்பு சொன்னது. அச்சமயம் ஆறுமுகத்தின் மனைவியான மஞ்சுளா கருப்பனின் சன்னிதானமான வேட்டை கருப்பு கோயிலின் கரையிலிருந்து வேட்டை கருப்பனிடம் மடிப்பிச்சை கேட்டாள். அதற்கு வேட்டை கருப்பு, உனக்கு அவ்வளவு தைரியமா என்று கேட்டார். அப்படியென்றால் உன் உயிரை எண்ணி பனிரெண்டு நாளிகையில் உன் உயிரை மாய்த்து கொள் என்று சொன்னார். நேரம் முடிந்தது. மஞ்சுளாவின் உயிர் நின்றது. ஆறுமுகம் சரியான தண்ணி வண்டி, அதாவது குடிகாரர் ஆவார். குடும்பம் இந்த நிலைக்கு போனது. பூசாரி வீட்டின் கடைசி அம்மாவும் இறந்து போனார். தற்போதைய பூசாரி வடமலை. அவர்கள் குடும்பம் மட்டும் நல்லா இருக்க வேண்டும் என்று நினைப்பவர். ஆனால் அவர்கள் குடும்பத்திற்கு உள்ளவர்கள் வஞ்சகம் பிடித்தவர்கள். சிறிது நாள் கடந்ததும் வடமலை பூசாரி குளத்தில் மறுகரையில் அவரது சின்ன பெட்டிக்கடை ஒன்று உள்ளது. அந்த பெட்டிக்கடையின் பின்புறம் உள்ள வேப்ப மரத்தில் தூக்கு போட்டு தற்கொலை செய்து கொண்டார். அது குடும்ப பிரச்சனை என்றாலும் பல உண்மை கதையில் அதில் மறைந்துள்ளது. அதன் பிறகு வேட்டை கருப்பன் கோயிலுக்கு யார் பூசாரி என்று முடிவு ஒரு கேள்விக்குறியாகவே உள்ளது. அதற்கு முன்பு இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு பிறகு நடத்தப்பட்ட வேட்டை கருப்பசாமி கோயிலின் பூசை என்பது, அதாவது ஆடு, கோழி, பன்றி, வெட்டப்பட்டு அதன் பிறகு எரிசோறு நிகழ்ச்சி நடத்தப்படும். எரிசோறு என்பது வெட்டப்பட்ட கிடா, கோழி, பன்றி இறைச்சியை சாதம் ஊற்றி பிசைந்து ஒரு உருண்டையாக ஆக்கி இரவு பனிரெண்டு மணி அளவில் வானத்தை நோக்கி எரியப்படும். அப்படி எரியப்பட்ட உருண்டையானது வேட்டை கருப்பன் உண்பதாக நம்பிக்கை உள்ளது. இந்த நிகழ்வின் போது எல்லா விளக்குகளும் அணைக்கப்படும். நம் ஊரில் பதினெட்டு பட்டி நாட்டாமை தலைமையில் நடைபெறும் இந்த திருவிழா நடக்கும்போது எரிசோறு கொடுக்கும் நிகழ்வின் போது கண்டிப்பாக ஒரு சாவு விழும் என்பது ஒரு கணிப்பு ஒன்று இருந்தது. அப்போது நம் ஊரில் அந்த நிகழ்வில் ஒரு சாவு ஒன்று நமது பங்குதாரர் அம்மா ஒருவர் இறந்து விட்டார். அந்த நிகழ்வு தெரிவதற்கு முன்பே எல்லா நல்ல காரியங்களும் முடிந்தது. அதன் பிறகு சில நாட்களில் அந்த இறப்பை மறைத்து நிகழ்வு நடத்திய காரணத்தினால் காளை மேகம் இறந்து விட்டார். அதன் பிறகு நமது வேட்டை கருப்பசாமியின் பூஜை செய்ய யாரும் முன்வரவில்லை. அந்த கோயிலுக்கும் யாரும் செல்லவே பயந்தனர். ஆனால் வேட்டை கருப்பசாமி வெள்ள குதிரையுடன் ஊரில் இரவு நேரங்களில் உலா வருவதாக ஊரின் மூத்த குடியான தாத்தா ஒருவர் கூறுகிறார். அதனால் தவறு செய்து இரவு நேரத்தில் வெளியே வந்தால் கருப்பன் தண்டனை வழங்குவதாக குறிப்பிடப்படுகிறது. அதன் பிறகு அந்த ஊரில் மிகுந்த கட்டுப்பாடுடன் மக்கள் இருக்கின்றார்கள். காலம் செல்ல அந்த ஊரில் கலாச்சார சீர்கேடுகள் காரணமாக பல்வேறு மாற்றங்கள் நடக்கிறது. இருந்தும் நாம் வேண்டுவது உண்மை என்றால் நம் கஷ்டங்களை போக்கி நம் குடும்பத்திற்கு காவலாக இருப்பார் நம்ம வேட்டை கருப்பசாமி. பொய் வேஷம் போட்டால் வேட்டை கருப்பன் தண்டிப்பார். வாழ்க வேட்டை கருப்பன் புகழ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் கமெண்ட் செய்யுங்கள். இதற்போல வீடியோக்களை காண நம் சேனலின் பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.